ராம்நாடு ராம்நாடு ஆசைகள் இல்ல இதயம் எது. கண்ணை மூடி உட்காருங்க ஜாமுனே, நல்லா கண்ணை மூடிக்காங்க. ஞாம் ஞாம் ஞாம். உங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். ஆதி சிவன் தாழ் பணிந்து அருள் புரிவோமே. என்னடா சிவபெருமான் வரார, சிவனை வணங்குவியானல்ல?
வேற கூட
சிவனே உங்களுடைய கூடலிங்க சுவாமி குலதெய்வ வந்திருக்கிறார். கண்டேன், காணாத காட்சி போல் கண்டேன். கண்ண மூடிக்கொள்ளுங்கள். மீண்டும் சார். அப்பா, புதுமையான இடத்தை பெற்று வீட்டை அமைத்து விருத்தியாக வாழ்வோம் என்று கற்பனை செய்தோம். கருப்பசாமி வீட்டுக்குள்ள போனதிலிருந்து உயிருக்கே ஆபத்து வந்துருமோங்கிற பயம் ஏற்பட்டு விட்டது. அதில் எங்களுடைய உடலில் நரம்பு பிரச்சனையும் சேதப்பட்ட காயங்கள் பிரச்சனையும் குடும்பத்தில் போட்டி பொறாமைகள் பிரிவுகளும் பண நஷ்டங்கள் ஏற்பட்டதே, அது எப்படி? இதான உங்க கேள்வி. கால். கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு. பக்கத்துல வா. என்னடா தம்பி, வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். அந்த வீட்டை கட்டுகிற சமயத்திலேயே அந்த சனி மூலையில் அங்கே போய் சுடுகாட்டு சாம்பலும் ஓதிப்பட்ட முட்டத்தோடும் எலுமிச்சங்கட்டையும் குங்குமச்சிமிழ் போன்ற இரத்த துளிகளும் கிடந்தது.
அதுதான் சாமி யார் வச்சாங்க?
<laughs> யார் வச்சா என்று சொல்வதை விட அதை தீர்ப்பது என் கடமை. ஆளை சொன்னா விட்டுறதை நீ பார்த்துக்கா, நான் தீர்க்க மாட்டேன். உனக்கு என்ன வேணும் அப்படி சொல்லி என் பிள்ளை கால் நோட்டுவான்.
எனக்கு தீக்கிறதே வேணும்.
அந்த தீவினையிலிருந்து உங்களை நீக்கி உடல்நிலைகளையும் நல்லாக்கி உங்கள் கடன்களையும் தீர்த்து வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணும் சாமி.
கல்யாண காரியத்தை நடக்கணும். கிடாய் வெட்ட வேண்டியிருக்கா எங்கேயும்?
ஆமாம், எங்கள் குலசாமி.
ஏன் வெட்டலை?
நான் வெளிநாட்டில் இருந்தேன், இப்போ தான் வந்திருக்கேன்.
அப்படியா?
அப்படி.
ரெண்டு பேரும் இறந்து விட்டா பங்காளியா.
உன் பையனுக்கு கல்யாண விஷயத்தையும் முடிச்சு தரேன், இந்த தீவினைகளையும் மாற்றி தரேன். நல்லா இரு, சந்தோஷமா போயிட்டு இந்த அபிபதி சிவாய நம என்று சிந்தித்திருப்பாய். போ.